அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுன ராசிக்கார நேயர்களே, இந்த டிசம்பர் மாத ராசி பலன் என்னவென்று பார்ப்போம். கடவுளே வந்து தடுக்க நினைத்தாலும் இந்த மிதுன ராசியில் இந்த ஆபத்துன்ற ஒரு விஷயம் கட்டாயம் நடந்தே தீரும். தப்பிக்க முடியாது, மாற்றவும் முடியாது. அப்படிப்பட்ட விஷயங்கள் என்னப்பா நடக்க போகுதுன்னு யோசிக்கிறீங்களா? அது என்னன்றதுதான் இந்த ஒரு பதவியில் பார்க்க போகிறோம். இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையில் டிசம்பர் மாதம் எப்படிப்பட்டதாக இருக்கும், என்ன நடக்க போகுது என்பதை பற்றி முழு விவரமோடு பார்க்கலாம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறது பயனுள்ளதாக இருக்கும். சரி, மிதுன ராசிக்கார நேயர்களே, இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வாழ்க்கை என்னன்றதை பார்ப்போம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க படக்கூடிய அந்த கஷ்டம் என்பதையும் இந்த பதிவுல பார்க்க போகிறோம். உங்களுடைய வாழ்க்கையில மாதத்தினுடைய தொடக்கத்தினுடைய நாட்களிலே உங்களுடைய வீட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த குடும்ப பிரச்சனைகளுக்கான தீர்வுன்றது கிடைக்க போகுதுங்க. ரொம்ப வருஷமா, மாசமா சொல்லணும்னா ஒரு 10-15 வருஷமாவே குடும்பத்துக்குள்ள நீங்க ஒண்ணு சொல்வீங்க, அவங்க ஒண்ணு செய்வாங்க, வேற ஒண்ணு நடக்கும். இதனால உங்களுக்குள்ள குடும்பத்துக்குள்ள சண்டைங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. முக்கியமா சொல்லணும்னா இவங்களை விட்டு பிரிஞ்சு போயிடலாமோ, தனியாக எங்கேயாச்சும் போய் தங்கிடலாமோ, இவங்க கூட இருக்க இருக்க நம்மளை ரொம்ப காயப்படுத்துறாங்களே, கஷ்டப்படுத்துறாங்களே அப்படின்ற ஒரு பயமும் ஒரு விதமான பதட்டமும் அதிகமா இருந்துச்சு இந்த மிதுன ராசிக்காரர்கள். குடும்பத்துல இருந்தா சந்தோஷம் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க கூட இருக்க இருக்க எனக்கு துன்பம் மட்டுமே தான் கிடைக்கின்ற அளவுக்கு மனசுல குடும்பத்தால அதிகமா வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க இந்த மிதுன ராசிக்காரர்கள். இது நாளைக்கு மாறும், இன்னைக்கு மாறும்ன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா மாறல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல குடும்பத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பல வருஷ கஷ்டங்களும் உடனே தீரப்போகுதுங்க. எத்தனையோ மாதங்கள் வருஷங்களாக நீங்க வேண்டிக்கிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு தீந்துருமா நாளைக்கு தீந்துருமான்னு. அது உங்களுடைய வாழ்க்கையில இந்த டிசம்பர் மாதங்கள்ல முழுமையான மாற்றத்தை பார்க்க போகுது. எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி நன்மைகள் என்பது நடக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையில. நீங்க யார் மேல அதிகப்படியா அன்பு வச்சிருந்தீங்களோ, குடும்பத்துக்குள்ள சொல்றேன், யார் மேல அதிகப்படியா அன்பு வச்சிருந்தீங்களோ அவங்களை இழந்துருவீங்கன்ற பயத்துல கூட அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அவங்க செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், பொறுத்து பொறுத்து போனீங்க. ஆனா இனியும் அந்த ஒரு விஷயத்த உங்களால செய்ய முடியாதுங்க. ஏன்னா உங்களுடைய மனசுல அவ்வளவு வேதனைகளை இதாகிட்டீங்க. இனியும் அங்க வேதனைகளை தாங்குற அளவுக்கு தைரியமும் அந்த தன்னம்பிக்கையோ கிடையாது. அது அனைத்துமே இப்போ வெளிவந்துதான் ஆகும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதை தடுத்து நிறுத்தணும்னு நினைச்சாலும் முடியாதுங்க இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையில. இந்த நிமிஷம் வரைக்கும் மிதுன ராசினுடைய வாழ்க்கையில ஒரு விஷயத்த முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்ற போது அந்த முடிவை யாருக்காகவும் இவங்க மாத்திக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுடைய குணம் அப்படின்றது அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒன்றுங்க. அது மட்டும் இல்ல, இவங்க வாழ்க்கையில எதையாவது ஒண்ணு செஞ்சு சாதிக்கணும்னு முயற்சி எடுத்தாங்க. ஆனா அந்த முயற்சியில சாதிக்கிறாங்களோ இல்லையோ, தோல்வியை மட்டும் பயப்படுங்கிறமா அடைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இனியும் இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தோல்வின்ற ஒரு விஷயம் இருக்க போறது கிடையாது. தொழிலாக இருக்கட்டும், இல்ல உத்தியோகமா இருக்கட்டும், அரசு சம்பந்தப்பட்ட வேலையாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்க முயற்சி பண்ணாலும் அது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக தான் அமைய போகுது. நீங்க முயற்சி பண்ணக்கூடிய விஷயத்துல இந்த நாள் வரைக்கும் நீங்க பட்ட துன்பங்கள் இல்லாம முழுவதுமாக நீங்க ஆசைப்பட்ட மாதிரி, நீங்க நினைக்க மாதிரி எல்லாத்துலயுமே வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, அரசு உத்தியோகம் கிடைக்குமா, அரசு உத்தியோகத்துல நம்ம செலக்ட் ஆயிடுவோமா அப்படின்ற மாதிரி பல நாள் யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இன்று நிமிஷம் வரைக்கும் அதற்கான அந்த வாய்ப்புன்றது கிடைக்கல. நீங்களும் முயற்சி பண்ணீங்க, நல்லாவே முயற்சி பண்ணீங்க, மதிப்பெண்கள் பெற்றீங்க. ஆனா வாய்ப்பு இல்லாதனால உங்களுக்கு கொஞ்சம் ஒரு செகண்ட் 2-3 மார்க்கில் கொஞ்சம் வித்தியாசத்துல நீங்க தோக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுச்சு. ஆனா இனி அந்த ஒரு விஷயம் ஒருத்தங்க ரெண்டு பேருக்கு வித்தியாசத்துல கிடையாதுங்க. நீங்க தான் முத ஆளாகவே இருக்க போறீங்க. அந்த அளவுக்கு மிதுனராசினுடைய வாழ்க்கையில உத்தியோகத்திலையும் மற்ற விஷயங்களையும் மாற்றங்கள் என்பது நிகழ போகுது. இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஒரு நபருக்காக உதவி செய்ய போய் தான் இந்த நிமிஷம் வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையவே இழந்திருப்பாங்க. அந்த ஒரு காரணத்தினால இந்த நிமிஷம் வரைக்கும் என்ன செய்வதுன்னே தெரியாம குழம்பிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மிதுன ராசிக்காரர்கள் தன்னை விட மற்றவங்க நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய எண்ணத்தினால மற்றவங்க உதவின்னு கேட்கும் போது பணம் இல்ல மற்ற விஷயங்களாக இருக்கட்டும் உதவி செஞ்சிருவாங்க. ஆனா உதவி செஞ்சதுக்கு அப்புறமா இந்த பணத்துக்காகவோ இல்ல மற்ற விஷயங்கள் செய்யும் போது வேறு ஒருத்தர் நபர் மூலியமா இவங்க செஞ்சிருப்பாங்க. அவங்க எல்லோரும் இவங்களை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, உன்னை நம்பி தானப்பா செஞ்சேன், இப்போ அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இனிதான் இதுக்கு பொறுப்பு அப்படின்ற மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளையும் இவங்க தலையில தான் வந்து விழுந்துகிட்டு இருந்துச்சு. இந்த மிதுனராசிக்காரர்கள் இதுவே மிகப்பெரிய பிரச்சனை தாங்க. இந்த ஒரு ஆபத்துல தான் இந்த நிமிஷம் வரைக்கும் மிதுனராசிக்காரர்களால் தப்பிக்க முடியல. நீங்களும் இனி வரக்கூடிய காலங்களில் இது போல பல மடங்கு ஆபத்து வரலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த மிதுனராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்காமல் இருப்பது நல்லதுங்க. அதாவது உங்களுடைய நெருங்கிய நண்பராக இருக்கலாம், உங்களுடைய ரொம்ப வேண்டப்பட்டவராக இருக்கலாம். அவங்களுக்கு ஒரு உதவின்னு தேவைப்படும் போது உங்கள்கிட்ட கேட்பாங்க அப்படின்றதுக்காக நீங்க செஞ்சுட்டீங்க அப்படின்ற போது நிச்சயமா அது உங்களுடைய வாழ்க்கையில தான் மிகப்பெரிய அளவுல பிரச்சனைகளையும் துன்பத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மிதுன ராசிக்காரர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு விருப்பப்பட்ட தெரிஞ்ச நபர்களுக்கு உதவி செய்யாமல் தவிர்ப்பது நல்ல விஷயம். என்னங்க, உதவி செய்வது நல்ல விஷயம் தானே, அதை போய் தவிர்க்க சொல்றீங்களா அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா செய்யுங்க, தப்பே கிடையாது. ஆனா அது எப்படிப்பட்ட உதவியாக இருக்க வேண்டும் என்றால் உங்களிடம் போதுமான அளவுக்கு இருக்குங்க. செல்வமாக இருக்கட்டும், இல்ல மற்ற ஏதோ ஒரு விஷயத்துக்காக கேட்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்ககிட்ட போதுமான அளவுக்கு இருக்கு, நீங்க இப்போ தாராளமா அவங்களுக்கு உதவி செய்யலாம், தவறுகளே கிடையாது. ஆனா உங்ககிட்டயே இல்லை, உங்களுக்கே தேவைப்படுது, உங்ககிட்ட தேவைப்படக்கூடிய விஷயத்த மற்றவங்க கொடுக்கலாமா? நிச்சயமா கூடாது. அது உதவியாக இருந்தாலும் உங்களுடைய குடும்பத்தார்களும் நீங்களும் நிறைய சிரமப்பட வேண்டிய நிலைமை ஏற்படும். இந்த மாதிரி நிலைமைகள்ல நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது திடீர்னு அந்த உதவி நீங்க செஞ்சதுக்கு அப்புறமா அந்த பலன் அவங்க பெற்றதுக்கு அப்புறமா உங்களை ஏமாத்திட்டாங்கன்ற போது நீங்களும் அதிக அளவில் சிரமப்படணும். உங்களை நம்பி இருக்கக்கூடிய குடும்பத்தார்கள் உங்களை விட பல மடங்கு சிரமப்பட வேண்டிய நிலைமை ஏற்பட்டுவிடும். நீங்க எப்போ உதவி செய்யலாம்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்சதை விட நல்லா எப்படி சொல்றதுன்னா செல்வம் மற்ற விஷயங்களே நல்லா உயர்ந்திருக்கீங்க அப்படின்ற போது அப்போது நீங்க தாராளமாக மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்ப யாரும் உங்களை எந்த ஒரு விஷயத்தையும் கேட்க முடியாது. ஏன்னா அது உங்களுடைய பணம், நீங்க செய்யக்கூடிய விஷயத்தினால யாரும் உங்ககிட்ட கேட்க போறது இல்லை. ஆனா மற்றவங்ககிட்ட இருந்து வாங்கி செய்யக்கூடிய உதவியானது என்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளா கொடுக்க போகுது. இந்த ஒரு ஆபத்து தான் இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கும். அதனால இந்த ஒரு விஷயத்தை தவிர்த்துக் கொள்வது இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல நன்மைகளை மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நாள் வரைக்கும் நீங்க அந்த ஒரு விஷயத்தை தவிர்க்க முடியல, ஏன்னா மற்றவங்க உதவி கேட்கறாங்க, என்னால எப்படிங்க செய்யாம இருக்க முடியும், அவங்கள பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு அவங்கள விட வேற என்ன பெரிய விஷயமா இருக்க போகுதுன்னு நீங்க உதவி செஞ்சிருக்கீங்க இந்த நாள் வரைக்கும், அது தப்பு கிடையாது. ஆனா இனியும் அதை செஞ்சீங்க அப்படின்னா நீங்க தான் மிகப்பெரிய அளவுல பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் சிக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். இதற்கு மேல உங்களுடைய விருப்பம் தான், செய்யலாமா வேணாமான்னு நீங்களே முடிவு பண்ணிட்டு செஞ்சுக்கோங்க, தவறுகளே கிடையாது. அது மட்டும் இல்ல, இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையில மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுனால பிரச்சனைகள் தான் வரும்னு பார்த்தா இவங்களுடைய வாழ்க்கையில துரோகத்தை பெரிய அளவுல செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த துரோகத்துல இருந்து நீங்க தப்பிக்கணும்னு நினைச்சீங்க, ஆசைப்பட்டீங்க அப்படின்ற போது அதற்காகவாவது நீங்க முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு வாழ்க்கையில உதவின்ற ஒரு விஷயத்த செய்யாம இருப்பது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு விஷயம் இருக்குதுங்க. எப்பவுமே இவங்க இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் இருப்பதனாலேயே இவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒன்று தான். அது என்ன அப்படின்னு நினைக்கிறீங்களா? வேற ஒன்றும் இல்லை. இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஒருத்தங்க கண் கலங்கிட்டாங்க அப்படின்ற போது அவங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்துருவாங்க, நீ உனக்காக நான் இதை செஞ்சு முடிப்பேன் அப்படின்ற மாதிரி. இந்த வாக்குனாலையும் மிகப்பெரிய ஆபத்துல சிக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்படுது இந்த மிதுன ராசியுடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதுன ராசிக்காரர்கள் எந்த ஒரு நேரத்திலும் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் மற்றவருடைய வாழ்க்கையில நீங்க எதற்காகவும் வாக்குன்ற ஒரு விஷயத்த கொடுக்காமல் இருப்பது நல்லதுங்க. நீங்க மற்றவங்களுக்கு வாக்கு கொடுக்கறதுனால உங்களுக்கு தான் மிகப்பெரிய அளவுல இழப்புகளும் பிரச்சனைகளும் ஏற்படுது. நீங்க இந்த நாள் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் மற்றவங்களுக்கு நிறைய வாக்கு கொடுத்துட்டீங்க, இல்லைன்னு யாரும் சொல்லல. ஆனா நீங்க வாக்கு கொடுத்ததுனால யாருக்கு இழப்பு அதிகம்? உங்களுக்கு தானே இழப்பு அதிகம். அதனால இந்த சில விஷயங்களை தவிர்த்துப்பது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையில். டிசம்பர் மாதத்துல உங்களுக்கு சில நன்மைகள் நடந்தாலும் ஒரு சில விதமான ஆபத்து இருப்பதனால நீங்க அதை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டீங்க அப்படின்ற போது மிதுன ராசினுடைய வாழ்க்கையில இருக்கிற மொத்த கஷ்டங்களும் உடனடியாக தீரும், நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். காத்திருங்கள், உங்களுக்கான காலம் இறம்பது எல்லாமே வந்துருச்சுன்ற போது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதனால் வரைக்கும் நீங்க பொறுமையை கையாளுத்து வாழ்வதுங்கிறது இந்த மிதுன ராசியில ஒரு கட்டாயமான ஒன்றாக இருக்கும். நம்புங்கள், நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல பிரச்சனைகள் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வதற்கு எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில சாதகம் அமைவதற்கு நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இருங்கள். நம்பிக்கையோடு இருந்தால் அனைத்தும் நல்லதாக நடக்கும். மிதுனராசினுடைய வாழ்க்கை மாறட்டும், கஷ்டங்கள் தீரட்டும், நல்லது நடக்கட்டும். நம்பினால் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.